ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நீதிமொழிகள் 27:9. பரிமள தைலமும் சுகந்த தூபமும் இருதயத்தை களிப்பாக்குவது போல ஒருவனுடைய சிநேகிதன் உட்கருத்தான ஆலோசனையினால் பாராட்டும் இன்பமானது களிப்பாக்கும். பரிமள தைலமும் சுகந்த தூபமும் இருதயத்தை மகிழ பண்ணும், இருதயத்துக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அந்த வாசனை. அதே போல ஒரு நண்பனுடைய ஆலோசனை இன்பமாயிருக்கும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. நேற்றைய தினத்தில் நாம் யோபுடைய நண்பர்களை குறித்து பார்த்தோம். யோபுடைய நண்பர்கள் யோபுவுக்காக என்னென்ன செய்தார்கள் என்பதை குறித்து நேற்று நாம் சிந்தித்தோம். இன்று தாவீதுடைய நண்பர்கள் எப்படி அவனுக்கு உதவியாக இருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக உலக பிரகாரமாக ஒரு வழக்கு சொல் உண்டு, உயிர் கொடுப்பான் தோழன் என்று சொல்லி. நண்பனுக்காக தன் உயிரை கொடுப்பதை காட்டிலும் சிறந்த அன்பு வேறு எதுவுமே இல்லை என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. எனவே நட்பு என்பது மிக ஆழமானது, மிக அழகானது, அது மிகவும் போற்றத்தக்கது. எனவே இன்று நம்முடைய நண்பர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை இதை வைத்து நாம் அளவிட முடியும். பெரும்பாலான நண்பர்கள் போலியான ஒரு முகத்தோடு தான் நட்பு பாராட்டுகிறார்கள். உண்மையான நண்பர்கள் யார் என்பதை நாம் கண்டுபிடித்து அவர்களோடு நாம் நட்பு கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கும். அந்த நட்பு இன்பமானதாக மகிழ்ச்சியானதாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. இங்கே தாவீதுடைய நண்பர்கள் யாருன்னா உடனே டக்குன்னு சொல்லிடுவீங்க, யோனத்தான் அப்படின்னு சொல்லி. இந்த யோனத்தான் தாவீதுக்கு செய்தது என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, தாவீதுக்காக யோனத்தான் செய்த காரியங்கள் ஏராளமான காரியங்கள் உண்டு. ஆனால் 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தின் பின்பாகத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தேவனுக்குள் அவனை திடப்படுத்துகிறான். எப்படி சொல்லி திடப்படுத்துகிறான்? யோனத்தான் அரசு வாரிசு, சவுல் அரசன், சவுலுக்கு பின்னால் இவன்தான் அந்த ஆட்சி செய்யக்கூடிய வாரிசு. ஆனால் இங்கே தாவீதை அவன் தேவனுக்குள்ளாக திடப்படுத்துகிறான். எப்படி திடப்படுத்துகிறான்? நீர் இஸ்ரவேலின் ராஜாவாக இருப்பீர், நான் உமக்கு இரண்டாவதானவனாக இருப்பேன், இதை கர்த்தர் செய்வார், நீர் பயப்படாதையும், நீர் சாவதில்லை, என் தகப்பனால் உம்மை கொல்ல முடியாது, ஏனென்றால் நீர் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். தேவனுக்குள்ளே அவனை திடப்படுத்துகிறான். இன்று பெரும்பாலான நண்பர்கள் நம்முடைய உயர்வை விரும்புவதே இல்லை. நம்முடைய உயர்விலே அவர்கள் மகிழ்வது கிடையாது. ஆனால் இந்த யோனத்தான் தாவீதுடைய உயர்வை குறித்து அவன் ஆலோசனை கொடுக்கிறான். நீர் பயப்பட வேண்டாம், தேவன் நிச்சயமாக உம்மை இந்த சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக்குவார், அன்று நான் உமக்கு இரண்டாவது இருப்பேன் என்று சொல்லி அவன் அங்கே அவனுக்கு ஆலோசனை கொடுப்பதை பார்க்கிறோம். எனவே உண்மையான நண்பர்கள் என்பவர்கள், ஒரு நண்பன் துன்பத்திலே இருக்கும்போது அவனுடைய வார்த்தைகளினால் ஆறுதல் படுத்த வேண்டும். இங்கே மிக அழகாக யோனத்தான் தாவீதை ஆறுதல் படுத்துகிறான். இரண்டாவது, தாவீதுக்கு இன்னொரு நண்பன் இருந்தான். யார் என்று சொன்னால் அவன் ஈத்தாய் என்று சொல்லப்படுகிறது. 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்திலே இவனை குறித்து நீங்கள் வாசிக்கலாம். தாவீதுடைய மகன் அப்சலோம் தாவீதை அவன் நாட்டை விட்டு விரட்டுகிற சூழல், தன்னை ராஜாவாக பிரகடனப்படுத்தி கொண்டான். இப்பொழுது தாவீது தன் உயிருக்கு பயந்து நாட்டை விட்டே ஓடுகிற ஒரு சூழல். இந்த சூழலிலே அவனோடு கூட இந்த ஈத்தாய் என்பவன் பிரயாணப்படுகிறான். பிரயாணப்படும்போது தாவீது சொல்லுகிறான், நீ வேறு நாட்டை சேர்ந்தவன், அவன் ஒரு பெலிஸ்தியன், கீத்தியன் என்று சொல்லப்படுகிறது. நீ என்னோடு கூட வர வேண்டாம், என்னுடைய சூழல், நான் என்ன செய்கிறேன், நாட்டை விட்டு போகிறேன், என்னுடைய மகன் என்ன செய்கிறான், எனக்கு எதிராகவே இருக்கிறான், எனவே இது எனக்கு விதிக்கப்பட்டது, நான் போகிறேன், ஆனால் நீ வர வேண்டிய அவசியம் கிடையாது, ஏன்னா நீ இந்த நாட்டிற்கு நேற்று வந்தவன், அந்த ராஜாவுக்கு நீ என்ன செய், கீழ்ப்படிந்து நாட்டிலே நீ சுகமாயிரு, நீ என்னோடு வராத, என் கஷ்டத்தில் நீ வர வேண்டாம்னு சொன்னபோது அந்த ஈத்தாய் சொல்லுகிற வார்த்தை தான் அங்கே முக்கியம்.
நீர் எங்கே இருப்பீரோ அங்கே நான் இருப்பேன், நீர் எங்கே மரிக்கிறீரோ அங்கே நான் மரிப்பேன். எவ்வளவு பெரிய நட்பு பாருங்கள். தன்னுடைய நண்பன் ஒரு துன்பத்தில் இருக்கும்போது அவனோடு கூட தானும் இருக்க வேண்டும், அந்த துன்பத்திலே பங்கு பெற வேண்டும் என்று சொல்லி ஈத்தாய் தன்னுடைய ஆட்களோடு கூட அங்கே தாவீதோடு நடந்து செல்வதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, நண்பர்கள் துன்பத்திலே பங்கு கொள்ளுகிறவர்கள். நம்முடைய துன்பத்தை பார்த்து வேடிக்கை பார்க்கிறவர்கள் உண்மையான நண்பர்களாக இருக்கவே முடியாது. இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் நம்முடைய துன்பத்திலே மகிழ்ச்சி அடைகிறவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர துன்பத்திலே பங்கு கொள்ளுகிறவர்களாக இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கோப்பெருஞ்சோழன், பிசிராந்தையார் இருவருக்கும் இடையே உள்ள ஒரு நட்பு, இது பாராட்டப்படக்கூடிய நட்பு. என்ன என்று சொன்னால், சோழ மன்னன் கோப்பெருஞ்சோழன், பிசிராந்தையார் பாண்டிய நாட்டில் உள்ள புலவர். இரண்டு பேருமே ஒருவரை ஒருவர் பார்த்தவர்கள் கிடையாது. ஆனால் இந்த கோப்பெருஞ்சோழனை பாராட்டி பிசிராந்தையார் ஏராளமான பாடல்கள் எழுதுகிறார். ஒருவரை ஒருவர் பார்க்காமலே இவர்கள் நட்பு பாராட்டுகிறார்கள். இருவருக்குமே ஒரு நம்பிக்கை, நிச்சயமாக ஒரு நாள் நம் ரெண்டு பேரும் சந்திப்போம் என்று சொல்லி. நாட்கள் செல்கிறது, ஆனால் இருவராலும் சந்திக்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் இந்த கோப்பெருஞ்சோழனுடைய பிள்ளைகள் வாரிசு உரிமை போர் அங்கே வருகிறது. அது நிமித்தமாக இந்த கோப்பெருஞ்சோழன் நாட்டை தன் பிள்ளைகளுடைய கொடுத்துவிட்டு அவன் வடக்கிருந்து மரிப்பதற்காக, வடக்கிருத்தல் என்று சொன்னால் உண்ணாமல் தனித்திருந்து அப்படியே செத்து போவதுதான் வடக்கிருத்தல். இந்த கோப்பெருஞ்சோழன் அதற்காக சென்று விட்டான். ஆனால் எண்ணமெல்லாம் நண்பன் மீது இருக்கிறது, பிசிராந்தையார் மீது இருக்கிறது. சாவதற்கு முன்பாக எப்படியாவது பிசிராந்தையார் என்ன செய்துவிட வேண்டும், பார்த்து விட வேண்டும் என்று சொல்லி. இப்போது பிசிராந்தையார் வருகிறார் கோப்பெருஞ்சோழனை பார்ப்பதற்காக. வரும்போது அவர் செய்தி கேள்விப்படுகிறார், அரசன் வடக்கிருந்து அவன் மரிப்பதற்காக சென்று விட்டான் என்று சொல்லி. பிள்ளைகள் ஆட்சியை பிடுங்கி கொண்டார்கள், எனவே அவன் வடக்கு இருக்கிறான் என்று சொல்லி கேள்விப்பட்ட போது பிசிராந்தையார் நேரே கோப்பெருஞ்சோழனிடத்திலே போகிறார். இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள், கட்டி அணைத்து அவர்கள் அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். இப்போது பிசிராந்தையாரும் கோப்பெருஞ்சோழனோடு கூட வடக்கு இருக்கிறார்.
நான் மரிக்கும் போதும் என் நண்பனோடு கூட மரிப்பேன் என்று சொல்லி வடக்கிருந்தார். இது ஒரு செய்யுள். அருமையானவர்களே, நட்பு என்பது ஆதாயத்துக்காக இல்லை. இன்னைக்கு அநேக நட்புகள், உறவுகள் ஆதாயத்தை தேடுகிற உறவுகள் தான் இருக்கிறது. ஆனால் இங்கே தாவீதினுடைய நண்பர்கள் ஆதாயத்தை தேடுகிறவர்களாக அல்ல. யோனத்தான் தான் தான் அரசனாக வர வேண்டும் தன் தகப்பனுக்கு பின். ஆனால் தாவீதுக்காக அதை விட்டு கொடுக்கிறான். நீதான் அரசன், நான் உனக்கு அடுத்தவனாக இருப்பேன் என்று சொல்லி. ஈத்தாய் இன்னொரு நாட்டை சேர்ந்தவன், இப்பொழுது வேறு ஒரு அரசன் வந்து விட்டான். அவனிடத்தில் இவன் நல்லவனாக இருந்திருக்கலாம், அதை விரும்பவே இல்லை. தாவீதோடு செத்தாலும் அவனோடு கூட போகிறேன் என்கிறான். அடுத்து தாவீதுக்கு இன்னொரு நண்பன் இருந்தான். யார் என்று சொன்னால் ஊசாய் என்கின்ற ஒரு நண்பன். அவன் தாவீதோடு கூட போகும்போது தாவீது சொல்றான், நீ எனக்காக எங்கே இருக்க வேண்டும்? என் மகனிடத்திலே நீ செல்ல வேண்டும், அப்சலோமிடத்திலே செல்ல வேண்டும், அங்கு இருக்கிற செய்திகளை எனக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த ஊசாயை அங்கே அனுப்புகிறான். அனுப்பும்போது நன்றாய் யோசித்து பார்க்க வேண்டும். உண்மை வெளிப்படும் போது இவனுடைய தலையை துண்டித்து விடுவான், உயிருக்கே ஆபத்து. அப்படிப்பட்ட சூழலிலே தாவீதுக்காக தன் உயிரை பணயம் வைத்து அப்சலோமிடத்திலே சென்றான் அவனுடைய நண்பன். அருமையானவர்களே, இன்று எத்தனை நண்பர்கள் தன்னுடைய நண்பர்களுக்காக தன் உயிரையே பணயம் வைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். விரல் விட்டு எண்ணி விடுகிறவர்களே இருக்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் காவியத்திலே நண்பர்களை நாம் காண முடியும். உண்மையாய் நாம் வாழ்க்கையிலே பார்க்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, தாவீதுடைய நண்பர்கள் இந்த 3 பேரும் மிக முக்கியமானவர்கள். இவர்களுடைய பண்பு மிக முக்கியமானது. இவர்களை வைத்து நாம் நம்முடைய நட்பை நாம் புரிந்து கொள்ள முடியும். நம்மோடு கூட இருக்கிற நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள், இதை புரிந்து கொள்ளவும், நாம் இன்னொருவருக்கு நண்பராக இருக்கும்போது எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளவும் இந்த காரியங்கள் நமக்கு கற்றுத்தருகிறது. எனவே அருமையானவர்களே, பரிமள தைலமும் சுகந்த தூபமும் இருதயத்தை களிப்பாக்குவது போல ஒரு நல்ல நண்பன் அவனுடைய உட்கருத்தான ஆலோசனையினால் அவன் மகிழ்ச்சியை தருகிறான். நல்ல நட்பை வளர்த்து கொள்ளுங்கள். நல்ல நண்பர்களோடு பழகுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.